This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இது அற்புதமான ஒரு ஷாப்பிங் அப்ளிகேஷன், அனைவரும் யூஸ் பண்ணி பாருங்கள்.
Welcome to பாட்டி வைத்தியம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனித சக்தியும் மின் சக்தியும் ஒப்பீடு. அதை பற்றி வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மனிதர்கள் உண்ணும் உணவிலிருந்து சக்தியை பெறுகிறார்கள். இந்த சக்தியால் தான் மனிதர்கள் சகல விதமான வேலைகளை செய்து வருகின்றார்கள். மனிதருக்கு சக்தி, அதாவது எனர்ஜி குறைந்து விடும் பொழுது, கூடிவிடும் பொழுது மயக்க நிலை ஏற்பட்டுவிடும். உதாரணமாக உணவு வேலைக்கு உண்ணாமல் போக நேரிடும் போது மயக்கம் அடைந்து விழ நேரிடுகிறது. அப்போது எந்த செயலையும் செய்ய முடியாமல் நிலை ஏற்படுகிறதல்லவா? அதேபோல் விருந்துகளில் சுவைமிக்க உணவை அளவுக்கு மீறி உண்டுவிட நேரும் போதும் உடனடியாக தூக்கம் வந்து விடுகின்றதல்லவா? அதாவது அதிக உணவு நிலை தடுமாறிட, ஓவர்லோடு மேக்ஸ் ட்ரபுள் செய்து உறக்கம் வந்து விடுகின்றது. தூக்கம் வந்துவிடும் போதும் மயக்கம் வந்துவிடும் போதும் கண் பார்ப்பதில்லை, காது கேட்பதில்லை, மூக்கு வாசனை அல்லது மனத்தை நுகர்வதில்லை, உடல் தொடு உணர்ச்சியை அறிவதில்லை, வாய் எவ்வித பேச்சையும் பேசுவதில்லை அல்லவா? இது எது போலவென்றால், மின்சார சக்தி சரியான அளவில் மின்கம்பியில் வரும்பொழுது விளக்குகள் நன்றாக ஒளிர்கின்றது. ஒலிபெருக்கி மைக்கில் நாம் பேசும்போது ஒலி நன்றாக ஈர்க்கப்படுகின்றது. மின்சார கம்பியை தொட்டால் அதிர்ச்சி, அதாவது ஷாக் ஆகிறது. வானொலி பாடுகிறது, சலவை பெட்டி சூடு தருகின்றது, குளிர்சாதன பெட்டி குளிர்ச்சியை உண்டாக்குகின்றது, பம்பு செட் மோட்டாரினால் நீரை எடுத்து இறைக்கின்றது. இது போன்ற பல நிகழ்ச்சிகள் ஒழுங்காக நடைபெறுகின்றது. ஆனால் மின்கம்பியில் வரும் மின்சக்தி அதிக அழுத்தமாக, வோல்டேஜ் வந்து அதிகமாக வந்தால் எல்லா சாதனங்களும் பழுது ஏற்பட வாய்ப்புள்ளது. அதுபோல குறைந்த அளவில் மின்விசை வந்தாலும் மின்சாதனங்கள் பழுதடைந்து விடுமல்லவா? மனித சக்தி குறைந்தாலோ கூடினாலோ மனிதன் மடிந்து விடுகின்றான். மின்சக்தி குறைந்தாலோ கூடினாலோ பீஸ் போய் மின்சக்தி துண்டிக்கப்படுகின்றதல்லவா? உடலின் போதுமான சக்தி எப்பொழுதும் நிறைந்திருக்க வேண்டும். அப்படி சக்தி நிறைந்திருக்க நமது உடல் நோயில்லாமல் இருக்க வேண்டும். உடல் நோயற்றிருக்க இயற்கையாக கிடைக்கும் காய்கறி, பழங்கள் மற்றும் உணவு மூலம் உடல் நலத்தை காப்பாற்றி வர வேண்டும். நோய் வராமல் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. எடுத்துக்காட்டு ஒன்று இதற்கு கூறலாம். ஏரியில் தண்ணீர் நிரம்புவதற்கு முன்னதாக ஏரியின் கரைகளை மண் கொட்டி சரிப்படுத்தி பாதுகாத்து வைத்து கொண்டால் மண் கொட்டும் செலவும் குறைவதோடு அதை சரிப்படுத்தும் காலமும் அதிகம் தேவைப்படாது. ஆனால் ஏரியில் இருக்கும் தண்ணீர் உடைப்பு ஏற்பட்டு வெளியே சென்று கொண்டிருக்கும் போது எவ்வளவு மண்ணை கொட்டினாலும் அடைக்க முடியாமல் அடித்து சென்று கொண்டே இருக்கும் அல்லவா? இது போலவே தான் மனிதன் தன் சக்தியை காத்து கொள்ள வேண்டுமானால் உடலில் நோய் வராமல் முன்னதாகவே எச்சரிக்கையாக பாதுகாத்து கொள்வதே சாலச் சிறந்தது. சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.